ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வரம் வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. விக்ரம் காரில் பயணித்து கொண்டிருந்த போது திடீரென யாரோ ஒருவது கார் விக்ரமின் கார் மேல் மோதுவதைப் போல வேகமாக வந்து குறுக்கே நின்றது. விக்ரமோ அறிவில்ல என்று திட்டிக்கொண்டு வெளியில் இறங்கினான். எதிரில் நின்ற வண்டியில் இருந்து ஒரு டிப்டாப்பான ஆள் இறங்கினான். அவனை பார்ப்பதற்கு கோட் ஷூட் எல்லாம் போட்டுக்கொண்டு பார்ப்பதற்கு ஏதோ ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் போல் காட்சியளித்தான். ஹலோ மிஸ்டர், எதுக்க வண்டி வர்றது உங்களுக்கு தெரியலையா? தெரிஞ்சுதான் வந்தேன் என்று நக்கலாக பதிலளித்தான் விக்ரமிடம் அவன். அவன் பெயர் பிரதாப். ஒரு கோடீஸ்வரனின் மகனான அவன் அதே ஊரில் விக்ரமின் கம்பெனி போல் ஒரு பெரிய கம்பெனிக்கு எம்டி. இப்படி பேசினா எப்படி? பார்க்கறதுக்கு படிச்சவங்க மாதிரி இருக்கீங்க, இப்படி தான் பிஹேவ் பண்ணுவீங்களா என்று விக்ரம் கேட்கவும், ஏன் படித்தவங்க யாரும் இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சட்டம் ஏதாவது இருக்கு என்ன? ஹலோ சார், தப்பு உங்கள் மேலே, வீணா என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் நான் வரல. பின்ன நான் தான் உனக்கு ஏம, அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன் என்று கூறிவிட்டு வேகமாக தன் காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான் பிரதாப். விக்ரமிற்கு ஒரே குழப்பமாக இருந்தது. யார் இவன்? இவனை முன்ன பின்ன நான் பார்த்ததே இல்லை, எதுக்கு இந்த மாதிரி பேசிட்டு போறான் என்று குழம்பி போய் நின்றான். ஆபீஸ்க்கு சென்றதும் அங்கேயும் அவனால் வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை. விக்ரமின் முகவாட்டத்தை கண்டு தியா அவர் ஏதோ குழப்பத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொண்டாள். என்னன்னு தெரியலையே என்று யோசனையில் ஆழ்ந்தாள். விக்ரமிற்கு ஃபோன் கால் வந்தது. அந்த ஃபோனிலும் யாரோ ஒருவர் விக்ரமை மிரட்டினான். என்ன காரணம் தெரிஞ்சா கூட பரவாயில்ல, எதையுமே சொல்லாம ஆளாளுக்கு ஒருத்தன் என்னடானா நேர்ல வந்து மிரட்டிட்டு போறான், இப்போ ஃபோன் காலில் வேற மிரட்டுறாங்க, என்னன்னே தெரியலையே என்று கன்ஃபியூஸாக இருந்தான் விக்ரம். மறுபடியும் ஃபோன் கால் வரவும் குழப்பத்தில் இருந்த அவனோ மறுபடியும் யாரோ ஃபோன் பண்றாங்க என்ற கோபத்தில், யோ யார் யா நீ என்று எடுத்ததும் கத்த, தம்பி நான் தான் ராமு அண்ணா பேசுகிறேன். அச்சோ மன்னிச்சிருங்கண்ணா, சொல்லுங்க என்னாச்சு? தம்பி தியாவை புறப்பட்டு கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வர சொல்கிறீங்களா? ஏங்கண்ணா? தம்பி குழந்தைக்கு ஜுரம் அதிகமாயிருச்சு, நானும் கஷாயெல்லாம் வச்சு கொடுத்தேன், சரியாகலை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேற ஃபிக்ஸ் வந்துருச்சு, கொஞ்சம் பயமாக இருக்குது தம்பி, சீக்கிரம் தியாவை வர சொன்னீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய்விடலாம் என்றதும், சரி சொல்கிறேன், நீங்கள் பயப்படாதீங்க என்று கூறிவிட்டு தியாவை கேபினுக்குள் வர வைத்து நடந்தவற்றை கூறவும் தியாவோ பயத்தில் அழ ஆரம்பித்தாள். பதட்டப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது, வாங்க நானே கொண்டு போய் உங்களை ஹாஸ்பிட்டலில் விடுறேன் என்று தியாவை கூட்டிக் கொண்டு வீட்டிற்கு விரைந்தான்.
அங்கே சென்றதும் குழந்தையை எடுத்துக்கொண்டு மூவரும் ஒரு குழந்தை நல மருத்துவரிடம் கொண்டு சென்றனர். அங்கே குழந்தையை பரிசோதித்த டாக்டரோ, குழந்தை ரொம்ப வீக்கா இருக்கான், இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது, அட்மிட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் என்று டாக்டர் கூறிவிட்டு சென்று விட்டார். தியாவோ கதறி துடித்தாள். பக்கத்தில் இருந்த ராமுவும் விக்ரமும் தியாவிற்கு ஆறுதல் கூறிக்கொண்டு இருந்தனர். எதுவும் ஆகாது, பயப்படாத தியா என்று விக்ரம் கூறினான். குழந்தையை சென்று தியா பார்த்ததும் குழந்தையோ கண்ணே முழிக்கவில்லை. ஜுரம் ஹெவியா அடித்து கொண்டிருந்தது. பின்னர் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணி உடல்நிலை குழந்தைக்கு தேறியது. ஒரு வாரம் கழித்து குழந்தையை டிஸ்சார்ஜ் செய்து வீட்டிற்கு கூட்டி வந்தனர். இப்பொழுது குழந்தை நலமுடன் இருந்தான். விக்ரம் ஆபீஸுக்கு சென்று கொண்டிருக்கும் போது வழியில் ஸ்வேதா யாருடனோ சண்டையிட்டு கொண்டிருப்பதை பார்த்த விக்ரமோ காரை ஓரமாக நிறுத்திவிட்டு அங்கே சென்று ஸ்வேதா மேடம் என்ன பிரச்சனை என்று கேட்டதும், வா மச்சான் உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் என்று கூறவும் விக்ரம் அவனை திரும்பி பார்த்த போதுதான் தெரிந்தது அது வேற யாரும் இல்லை, தன் மீது காரை கொண்டு இடிக்க வந்த நபர்தான் என்று. என்ன பார்க்குற? ஏன் உனக்கு வீட்டில் ஒருத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறையே அவ பத்தலையா? என் பொண்டாட்டி வேற உனக்கு தேவைப்படுதா என்று கேவலமாக விக்ரமை பிரதாப் பேசவும், என்ன ஸ்வேதா இது இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, யார் இது என்று கேட்கவும் ஸ்வேதாவோ கண் கலங்கி கொண்டு பதில் எதுவும் பேசாமல் என்றார். ஓ, சாருக்கு எதுவுமே தெரியலையோ, இல்லை தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறாரோ? சார் ப்ளீஸ் நீங்கள் கிளம்புங்க சார், எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், நீங்கள் போங்க என்று ஸ்வேதா விக்ரமை கன்வின்ஸ் பண்ணி அனுப்பி வைத்து விட்டாள். ஆஃபீஸுக்கு சென்ற விக்ரமும் எல்லாரிடமும் கோபத்தில் எரிந்தெறிந்து விழுந்து கொண்டு இருந்தான் விக்ரம். சார் கோபமாக இருக்காரு, யாரும் அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என்று அனைவரும் பேசி கொண்டிருந்தனர். தியாவிற்கோ ப்ராஜெக்டில் டவுட் வரவும் நேராக கேபினுக்குள் பயந்து பயந்து நுழைந்தாள். அங்கே சென்ற அவளை, என்ன சார் திட்டாதீங்க, ஒரு சின்ன டவுட்டு என்று கேட்டு தெரிந்து கொண்டாள். சார் ஏன் டென்ஷனாக இருக்கீங்க, முதல்ல வெளியே போங்க என்று கோபமாக கத்திவிட்டான் விக்ரம். சிறிது நேரம் கழித்து ஸ்வேதா ஆஃபீஸுக்கு வந்ததும் நேராக விக்ரமின் கேபினுக்குள் எஸ்கியூஸ் கேட்டுக்கொண்டு உள்ளே நுழைந்தாள். சார் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். யாருமா அவரு? அவர் என்னோட ஹஸ்பண்ட் சார், பெயர் பிரதாப், கிரீன்லேண்ட்ஸ் கம்பெனியோட எம்டி. ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணோம். எங்களோட ஜேர்னி ஒரு வருடம் தான் நீடிச்சுது. அதுக்கப்புறம் எங்களுக்கு பெருசாக இருவருக்கும் ஈடுபாடு இல்லாத காரணத்தால் பிரிய வேண்டிய சூழ்நிலை வந்தது, பிரிஞ்சிட்டோம். இப்போது உங்கள் கம்பெனியில் ஜாயின் பண்ண பண்ணதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் எனக்கும் இல்லீகல் கான்டாக்ட் இருக்குமோ என சந்தேகப்படுறார் சார், வேறு எதுவும் இல்லை.
ஓகே, அதை நீங்கள் தான் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து சண்டை பண்ணுறதுனால என்ன பிரயோஜனம் என்று விக்ரம் ஸ்வேதாவிடம் கூறினான். இனிமேல் இந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கிறேன் சார். அப்படியே தொடர்ந்து வந்துச்சுன்னா நான் கம்பெனியை விட்டு விலகிறேன் என்று கூறிவிட்டு தனது வேலைகளை தொடர சென்று விட்டாள். பின்னர் விக்ரமிற்கு தலைவலி அதிகமானது. பின்னர் பியூனை வர சொல்லி காஃபி ஆர்டர் செய்து குடித்தான். அப்பொழுதும் சரியாகவில்லை. பின்னர் வீட்டிற்கு புறப்பட்டு விட்டான். வீட்டிற்கு சென்ற அவனுக்கு உடலோ நெருப்பாக கொதித்தது. பின்னர் தியா வந்த பின் ராமு தியாவிடம், விக்ரமுக்கு ஜுரம் அதிகமாக அடிக்குதுமா, நான் கஞ்சி வச்சு வச்சிருக்கேன், அதை கொண்டு போய் நீயே கொடுத்துரு, நீ கொடுத்தாதான் குடிப்பான், நான் எவ்வளோ தூரம் சொல்லியும் குடிக்கல என்றதும் டேப்லெட்டையும் கஞ்சியும் எடுத்துக்கொண்டு விக்ரமின் ரூமுக்கு சென்றார். உள்ளே சென்று பார்க்கையில் விக்ரமோ குளிரில் நடுங்கிக் கொண்டு படுத்திருந்தான். அவன் பக்கத்தில் சென்று, இந்தாங்க கஞ்சும் டேப்லெட்டும் சாப்பிடுங்க, சரியாயிடும் என்று கூறவும் விக்ரமோ எதுவுமே பேச முடியாமல் குளிர் ஜுரத்தால் அவதிப்பட்டு கொண்டிருந்தான். பின்னர் தியா விக்ரமை தொட்டு பார்க்கையில் ஜுரம் நெருப்பாக கொதித்து கொண்டிருந்தது. பத்தாததுக்கு குளிரும் அவனுக்கு வாட்டி எடுத்தது. எவ்வளோ தூரம் எழுப்பியும் விக்ரம் எழவே இல்லை. பின்னர் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த கஞ்சியும் டேப்லெட்டும் சாப்பிட்டு படுங்க என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகரவும், பேபி ப்ளீஸ் என்னை விட்டு போகாத, என் பக்கத்திலேயே இரு, பயமா இருக்கு என்று அவளின் கைகளை இழுத்தான். நான் போகணும், பையன் அழுவான் என்று கூறியும் அவன் அவள் கையை விடவே இல்லை. தியாவின் கைகளை இறுக்கமாக பற்றி கொண்டு தன் அருகே அமர வைத்து கொண்டான். நேரமாக ஆக விக்ரமால் குளிரை தாங்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் தியாவை இறுக கட்டி அணைத்து படுத்து கொண்டான். தியாவோ எவ்வளவோ போராடியும் அவளால் அவ்விடத்தை விட்டு நகரவே முடியவில்லை. அவனோ குளிருக்கு இதமாக தியாவை அணைத்து கொண்டு படுத்து விட்டான். தியாவும் வேறு வழியின்றி அங்கேயே அவளும் தூங்கிவிட்டாள். பின்னர் நள்ளிரவில் எழுந்த தியாவோ விக்ரமை தொட்டு பார்த்துவிட்டு காய்ச்சல் கொஞ்சம் சரியாகி இருந்ததால் அவ்விடத்தை விட்டு நகர்ந்து தன்னுடைய ரூமிற்கு சென்று படுத்துக்கொண்டாள் தியா. காலையில் டிஃபன் எல்லாம் தியா தான் ரெடி பண்ணி விக்ரமிற்கு பரிமாறினாள். எங்கே ராமு அண்ணா காணோம்? அவர் கொஞ்சம் வேலை விஷயமா வெளியே போயிருக்காரு, அதனால் இன்னைக்கு நான் தான் சமைச்சேன் என்று கூற, ஓகே ஃபைன், நல்லா தான் இருக்கு என்று கூறிக்கொண்டு சாப்பிட்டு முடித்துவிட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பி விட்டான். அன்று தியா ஆஃபீஸ் செல்லவில்லை. குழந்தையை பார்த்து கொள்வதற்காக வீட்டிலேயே இருந்து விட்டாள். பின்னர் வெளியில் செல்லலாம் என குழந்தையை எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள். போகும் வழியில் தன்னை யாரோ வழிமறிப்பதை பார்த்து நிமிர்ந்தாள். பின்னர் இவள் விலகிச் செல்லவும் மறுபடியும் அந்த நபர் இவளையே பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தான். அப்போது அவளின் நேரெதிரே வந்து நின்றான் அந்த நபர். அவன் வேற யாரும் இல்லை, பிரதாப் தான். யார் நீங்க என்றதும், உங்களுக்கு தான் என்ன தெரியாது, ஆனால் எனக்கு உங்களை ரொம்ப நல்லாவே தெரியும் என்றான். சார் யார் நீங்கள், என்னை ஏன் ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க என்றதும், பா என்ன கண்ணு, என்ன ஸ்ட்ரக்சர், இப்படி ஒரு அழகை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை என்று தியாவை வர்ணித்து பேசி கொண்டிருக்கவும் அவளுக்கு கோபம் வர ஆரம்பித்தது. இந்த மாதிரியெல்லாம் பேசுகிற வேலையெல்லாம் வேண்டாம், வழியை விடுங்க, நான் போகணும் என்று கூற, இப்படி ஒரு அழகான ஒரு பொண்ணு பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த விக்ரம் என் பொண்டாட்டிக்கு ஆசைப்பட்டா அது தப்பு தானே? நீங்கள் யாரை சொல்கிறீங்க? வேற யாரும் இல்லை, உங்கள் கம்பெனியில் பிஏவாக ஜாயின் பண்ணியிருக்காங்கல்ல ஸ்வேதா மேடம், அவங்க முன்னாள் புருஷன்தான் நான் என்றதும், ஓகே சார், நீங்கள் போய் இப்படி பிஹேவ் பண்ணலாமா என்றதும், அப்போது அவன் என் பொண்டாட்டிக்கிட்ட அப்படி இப்படின்னு இருக்கலாம், நான் அவனோட பொண்டாட்டிக்கிட்ட பேசினா கூட தப்பா என்றதும், சார் நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் அப்படி கிடையாது, விக்ரம் சார் ரொம்ப நல்லவங்க, ஸ்வேதா மேடமும் அப்படிதான் என்றாள். உங்ககிட்ட யாரோ அவங்கள பற்றி தப்பாக சொல்லி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரியெல்லாம் கிடையாது, தயவுசெய்து உங்கள் மைண்டை மாற்றிக்கோங்க எனவும், அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டாம் என்று கோபமாக பிரதாப் பேசினான். ஓகே சார், உங்ககிட்ட பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நான் கிளம்பணும், எனக்கு வழியை விடுங்க என்று கூறிவிட்டு சென்று விட்டாள். இதை ஸ்வேதா தூரத்திலிருந்து பார்த்து விட்டாள். நேராக பிரதாப்பிடம் சென்று, எதா இருந்தாலும் என்கிட்ட வந்து பேசு, நீ பாட்டுக்கு என் எங்கள் எம்டி கிட்டையும் ஆஃபீஸில் வேலை செய்கிற ஸ்டாஃப் கிட்டையும் இந்த மாதிரி அசிங்கமாக நடந்துக்காத, இது உனக்கும் எனக்கும் உள்ள பிரச்சனை என்று கண்டித்து விட்டு செல்லவும், உனக்கென்ன, அவனை தானே நான் பேசுகிறேன், ஏன் கோபப்படுற, பைத்தியம் மாதிரி உளராத, முதல்ல நீ கிளம்பு என்று கோபமாக பேசினாள். இதுதான் நான் உனக்கு கொடுக்குற கடைசி வார்னிங், மறந்துடாத, இல்லைன்னா நடக்கிறதே வேற என்று கோபமாக பேசிவிட்டு இடத்தை விட்டு நகர்ந்தாள் ஸ்வேதா. ஓ, உனக்கு அவ்வளோ திமிரா, பார்க்கலாண்டி, அவனையும் உன்னையும் என்ன பண்றேன்னு பாரு என்று கோபமாக சபதம் எடுத்தான் பிரதாப். இரவு தியா கிச்சனில் வேலை செய்து கொண்டிருந்தாள். அப்போது விக்ரம் மெதுவாக வந்து தியாவை இறுக கட்டி அணைத்து இழுத்தான். தியாவோ பதறி போய் கையில் வைத்திருந்த பால் டம்ளரை அப்படியே கீழே போட்டுவிட்டு அவன் பக்கம் திரும்பினாள். பேபி, என் செல்லம் என்று அவள் நெற்றியில், கன்னத்தில், இதழில் என மாறி மாறி முத்தமழை பொழிந்து கொண்டே இருந்தான். இவளோ அவன் பிடி பிடித்த பிடியில் அசைய முடியாமல் தன் கண்களை மூடிக்கொண்டு மட்டும்தான் இருக்க முடிந்தது. பின்னர் விக்ரமை தள்ளிவிட்டு வேகமாக கிச்சனை விட்டு வெளியே ஓடிவிட்டாள். அவள் பின்னே சென்ற விக்ரமோ அவள் ரூமுக்குள் நுழைந்து, பேபி, குழந்தையை தூங்க வச்சுட்டு என் ரூமுக்கு வா என்று கூறினான். தியாவோ கடுங்கோபத்துடன் தன் கண்களெல்லாம் சிவந்து கோபமாக விக்ரமையே முறைத்து பார்த்து கொண்டே உட்கார்ந்திருந்தாள். கூல் பேபி, உன்னை கம்பல் பண்ணலை, நான் உன்னை தாலி கட்டின புருஷன்தானே, எனக்கும் ஆசையெல்லாம் இருக்குமில்ல, பையனை தூங்க வச்சுட்டு ரூமுக்கு வா, இல்லைன்னா நான் இங்கே வருவேன் என்று கட்டளையிட்டு விட்டு சென்றான் விக்ரம்.
இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட்டு எபிசோடில் பார்க்கலாம். பாய்.